கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாளை மறுமையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கெட்டடியார்களுக்காக வேண்டி சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த நரகத்தின் வேதனை என்பது மிக கொடூரமானது. எனவேதான் அந்த வேதனையை அறிந்த நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ கேட்பார்களா? அல்லாஹ் திருமறை quran இல் 25வது அத்தியாயத்தின் 65வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், ரப்பன ஸ்ரிஃப் அன்ன அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரன் வ முகாமா. ரப்பன ஸ்ரிஃப் அன்ன அதாப ஜஹன்னம், யா அல்லாஹ் எங்களை நரக நெருப்பின் வேதனையை விட்டும் திருப்பி விடுவாயாக. இன்ன அதாபஹா கான கராமா, நிச்சயமாக அதன் வேதனையாகிறது நிரந்தரமானதாக இருக்கிறது. இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரன் வ முகாமா, அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிக கெட்ட இடமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த நரகத்தை விட்டும் எங்களை திருப்பி விடுவாயாக என்று நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் பிரார்த்தனை செய்வார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் quran இல் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நாமும் இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்டு நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பை பெறுவோம்.